திரிஷாவை வைத்து விஜயை காலி செய்ய மாஸ்டர் பிளான். திரிஷாவை பின்னால் இருந்து இயக்குவது யார் தெரியுமா? நடிகர் விஜய் அரசியல் கட்சி அறிவித்த பின்பு ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களை குடும்பத்தினரை நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தும், மேலும் இந்த சம்பவத்திற்கு ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்த நிலையில் நடிகர் விஜய்க்கும் த்ரிஷா குறித்த இடையிலான கிசுகிசு செய்திகள் ரக்கை கட்டி பறந்து வருகிறது. மேலும் விஜய் குறித்த அந்த கிசுகிசு செய்திகளுக்கு தீனி போடும் வகையில் நடிகை த்ரிஷாவின் நடவடிக்கைகளும் அரங்கேறி வருகிறது. அந்த வகையில் நடிகை த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் இடையிலான கிசுகிசு செய்திகள் என்பது அவர்கள் கில்லி படத்தில் நடித்ததில் தொடங்கி தொடர்ந்து இருந்து வருகிறது. ஆனால் தற்பொழுது அது மிகப்பெரிய அளவில் விஜயின் இமேஜை டேமேஜ் செய்யும் வகையில் உலா வருவதற்கு காரணம் நடிகை த்ரிஷாவை வைத்து விஜயை காலி செய்ய போடும் திட்டமா என்கிற விவாதமும் தற்போது அரங்கேறியுள்ளது. நடிகர் விஜய் இருநூறு கோடி ரூபாய் ஒரு படத்திற்கு வாங்கி கொண்டிருப்பதால் அவர் அவ்வளவு எளிதாக சினிமாவில் நடிப்பதை விட்டுவிட்டு அரசியலுக்கு வரமாட்டார் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் என அதிரடியாக தன்னுடைய கட்சி பெயரை அறிவித்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திப்போம் என அதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறார் விஜய். ஆனால் நடிகர் விஜய் அறிக்கை விட்டதோடு சினிமாவில் கவனம் செலுத்துவார், களத்திற்கு வரமாட்டார் என பரவலாக பேசப்பட்ட நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்தில் களத்தில் இறங்கி அரசியல் கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் விஜய் நடந்து கொண்டது என்னடா இதை சும்மா விடக்கூடாதே, ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கணுமே என விஜய் அரசியல் வருகையை விரும்பாத அரசியல் கட்சிகள் செய்த வேலைதான் த்ரிஷா விவகாரம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் நடிகர் விஜயின் அரசியல் என்ட்ரியை காலி செய்ய தற்பொழுது த்ரிஷா விவகாரத்தை சில அரசியல் கட்சிகள் பின்னின்று பரபரப்பாக்கி வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஒரு நடிகையுடன் இணைத்து வைத்து பேசுவது பெரிய விவகாரம் அல்ல. காரணம், இதற்கு முன்பு எம்ஜிஆர் அரசியல் கட்சி தொடங்கியதும் அவருடன் ஜெயலலிதாவை இணைத்து வைத்து பலரும் பலவிதமாக பேசினார்கள். ஆனால் எம்ஜிஆர் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னுடைய கட்சியிலேயே ஜெயலலிதாவை இணைத்து தன்னுடைய அரசியல் வாரிசாகவே வளர்த்தெடுத்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு ஜெயலலிதா முதல்வரானது அது தனிக்கதை. அந்த விதத்தில் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ஏற்றுக்கொண்ட மக்கள் விஜயையும் த்ரிஷாவையும் ஏற்றுக்கொள்வார்களா, அல்லது விஜய் இதுபோன்ற செய்திகளை கடந்து அரசியலில் விஜய் வெற்றி பெறுவாரா என்கிற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. காரணம், தற்பொழுது கிளம்பியுள்ள த்ரிஷா விஜய் விவகாரம் இது வெறும் டீசர் தான் என்றும் இன்னும் மெயின் பிக்சர் விஜய் குறித்த பல விஷயங்களை அரசியல் காரணத்திற்காக விஜய்க்கு போட்டியாக இருக்கும் அரசியல் கட்சிகள் கிளப்பிவிடலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் விஜய் பிறந்த நாள் அன்று த்ரிஷா வாழ்த்து தெரிவிக்காமல் விஜயின் பிறந்த நாள் முடிந்து இரண்டு நாட்கள் கழித்து விஜயுடன் இருக்கும் சர்ச்சைக்குரிய புகைப்படத்தை வெளியிட்டு அதற்கு ஒரு காதல் பாடலுடன் த்ரிஷா வாழ்த்து தெரிவித்ததும் கூட த்ரிஷாவை ஏதேனும் அரசியல் கட்சிகள் பின்னின்று விஜயை காலி செய்வதற்காக இயக்குகிறதா என்கிற சந்தேகத்தையும் அரசியல் விமர்சகர்களும் சினிமா பத்திரிகையாளர்களும் வைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.